ஒரு அமைதியான ஊரில் ஆரவ் என்ற ஒரு சின்ன பையன் இருந்தான். ஆரவ் சுறுசுறுப்பான பையன். ஆனா பெரியவர்களிடம் பேசும்போது அவசரமாக நடந்து கொள்வான். தாத்தா பேசினால் எனக்கு டைம் இல்லை என்பான். அம்மா கூப்பிட்டால் கவனிக்காமல் விளையாடுவான். ஒரு நாள் பள்ளியில் டீச்சர் சொன்னாங்க, நம் வாழ்க்கையில் வழிநடத்துவோர் பெரியவர்கள். அவர்களை மதித்தால் நமக்கு அறிவும் ஆசீர்வாதமும் கிடைக்கும் என்றார். அன்று மாலை ஆரவ் தாத்தாவுடன் நடந்தான். தாத்தா பழைய கதைகளை சொன்னார். ஆரவ் கவனமாக கேட்டான். அந்த கதைகளில் அறிவும் அனுபவமும் இருந்தது. ஆரவுக்கு புரிந்தது, பெரியவர்கள் பேசும்போது நமக்கு பாடம். அடுத்த நாள் முதல் ஆரவ் மாறினான். அம்மாவை அம்மா என்று அழைத்தான். தாத்தாவுக்கு மரியாதை காட்டினான். பெரியவர்கள் முகத்தில் சிரிப்பு மலர்ந்தது. ஆரோவின் மனசு அமைதியாக மாறியது. அந்த நாளிலிருந்து ஆரவ் சொன்னான், மரியாதைதான் மனிதனை உயர்த்தும்.